ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்
கறுத்த குஞ்சியும் கும்பகோணத்து திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. கும்பகோணத்து முருகப் பெருமாளுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். கருத்த குஞ்சியும் வெளிரி எழுங்கொத்துருத்த வெண்பலும் அடைய விழுந்துள் கருத்துடந்திகள் மதியும் அருண்டு சுருள் நோயால் கலக்க முண்டலம் அல முற வேண்டி பழுத்தெழும்பிய முதுகு முடங்க கழுத்தில் வந்திள இருமல் ஒதுங்க கொழுமேனே. அறத்திறங்கி ஓர் தடிகை நடுங்க பிடித்தெடும்பொரு மனைவியும் நின்று தடுத்த மைந்தரும் வசைகள் விளம்ப சடமாகி அழுக்கடைந்திடற் படும் உடல் பங்க பிறப்பெனும் கடல் அழியல் ஒழிந்து அடுத்திரும் திருவடிதனை என்றூற்றிடுவேனோ. புறத்தலம் பொடி பட மிகவும் கட்டற பெருங்கடல் வயிறு குழம்ப புகட்டரங்கிய விரக துரங்க திரள் வீரா பொறு புறம்படர் கிழி படவென்ற டரக்கர் வந்தலை நெறிய நெருங்கி புதை குறுந்தசை குருதிகள் பொங்க பொறும்பேலா. சிறுத்த தண்டைய மதலையோரஞ்ச சினத்து மிஞ்சரி திரி தருகுன்ற திணை புனந்திகள் குறமகள் கொங்கை கிரிமேவி செருக்கு நெஞ்சுடை முருக சிகண்டி பரி சுமந்திடு குமர கடம்ப திருக்குடந்தையில் உரை தருகந்த பெருமாளே. திருக்குடந்தையில் உரை தருகந்த பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். அழுக்கடைந்திடற்படும் உடல் பங்க பிறப்பெனும் கடல் அழியல் ஒழிந்து அடுத்திரும் திருவடிதனை என்றூற்றிடுவேனோ. திருக்குடந்தையில் உரை தருகந்த பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.